இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய, ஸ்டாலின் அரசுடைய மிகப்பெரிய சாதனை கடன் வாங்கி இதுல முதல் சாதனை.
தமிழகத்துல வரலாறு காணாத அளவுல தங்கம் விலை உயர்ந்திருக்குது. உலகம் பூரா உயர்ந்திருக்கு, நம்ம நாட்டுல ரொம்ப அதிகமா இருக்குது. அதிமுக ஆட்சி மீண்டும் வர பட்சத்துல உங்களோட பழைய திட்டமான தாலிக்கு தங்கம் திட்டம் மாதிரி ஏதாவது திட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது தங்கங்கிறது இங்க இல்ல, சர்வதேச அளவில் நடக்கிறது. அதை நாம விலை நிர்ணயம் பண்றது இல்ல.
இல்ல, மறுபடியும் திட்டம் மறுபடியும் உண்டுங்களா?
திட்டம் அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தாலிக்கு தங்கம் வழங்குகின்ற திட்டம் தொடரும் ஏற்கனவே சொல்லிட்டது.
ஒரே ஆண்டில் ரெண்டாவது முறையா ரயில் கட்டணம் உயர்ந்திருக்குது.
ரயில் கட்டணம் உயர்ந்துன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இன்றைக்கு விலைவாசி உயர்வு, எரிபொருள் உயர்வு, அதில் உரிபாகங்களோட உயர்வு, இதையெல்லாம் நமக்கு சம்பள உயர்வு, இதையெல்லாம் கணக்கிட்டு தான் அவ்வப்போது உயர்த்துவாங்க. நம்முடைய சேலம் வரைக்கும் ஒரு அஞ்சு ரூபா உயர்த்துறதுக்காக ரெண்டு பைசா உயர்த்துக்கா சொல்றாங்க. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு பைசா உயர்த்துக்கான்னு சொல்றாங்க. இதை கூட இப்போ அரசு, இந்த மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த ரயில்வே கட்டணத்தை கூட இதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.